Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ஆண்டவருடைய வார்த்தை, நான் உங்கள் வாழ்க்கையை துளிர்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி இந்த வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையை தழைக்க விடாதபடி, முளைத்தெழும்ப விடாதபடி, எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் பிரயாசப்பட்டதின் பிரதிபலனை அனுபவிக்க விடாதபடி இன்றைக்கும் சில மனுஷிக கூட்டங்கள், சில அசுத்தாவியின் வல்லமைகள் போராடி கொண்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். என்னுடைய சகல யோசனைகளையும் பட்டு போக வைக்கிறது. ஸ்தோத்திரம். தழைக்க வேண்டிய நான் பல முறை பட்டு போய் விடுகிறேன். என்னுடைய கையின் பிரயாசங்கள் பட்டு போய் விடுகிறது. என்னுடைய குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறவுகள் அநேக முறை பட்டு போய் விடுகிறது. என்னுடைய சரீரத்தில் அநேக வியாதியினால் பட்டு போய் விடுகிறேன். என் கையின் பிரயாசத்தில் பெரிய வளர்ச்சியை பார்க்க முடியாமல் அநேக முறை அது பட்டு போய் விடுகிறது. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் தரிசனத்தை இழந்து, அபிஷேகத்தை இழந்து, விசுவாசத்தை இழந்து, பயத்தினாலும் படபடப்பினாலும் சோத்திரம் சூழ்ந்து கொண்டு அநேக நேரத்தில் என் ஆவிக்குரிய வாழ்க்கையும் பட்டு போன நிலைமையில் இருக்கிறது. சோத்திரம். என்னுடைய வாழ்க்கை முழுவதிலும் சத்துரு பல ரீதியில் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து அவன் பட்டு போகச் செய்கிறான். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை பட்டு போன நிலைமையில சோத்திரம் காய்ந்து போன வறண்டு போன குறைவுகளோட இந்த சத்தத்தை கேட்கிறீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சுக வாழ்வை நான் சீக்கிரத்தில் துளிர்க்க செய்வேன். ஓ பிரைஸ் காட். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை துளிர்க்க போகிறார். உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்க போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்கள். உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் துளிர்க்க செய்ய போகிறார். Praise God. Hallelujah. உங்கள் வாழ்க்கை நிச்சயம் அவரால் துளிர்க்கப்படும். உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை அவரால் துளிர்க்கப்படும். உங்கள் குடும்ப உறவுகள் அவரால் துளிர்க்கப்படும்.
உங்களுடைய கையின் பிரயாசத்தை இயேசு நிச்சயம் துளிர்க்கச் செய்வார். Praise God. Hallelujah. நம்புங்கள், நம்புங்கள், நீங்கள் துளிர்க்கப்பட போகிறீர்கள். எந்த இடத்துல அவன் பட்டு போகணும்னு நினைச்சானோ, எந்த இடத்துல இவன் தழைக்க கூடாது, இவன் குடும்பம் தழைக்க கூடாதுன்னு நினைச்சானோ, அதே இடத்துல கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் தழைக்க செய்ய போகிறார். நான் துளிர்க்க போகிறேன். Praise God. Hallelujah. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஆரோனுடைய கோல் துளிர்த்தது போல. ஓ பிரைஸ் காட். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். ஒரே ஸ்தோத்திரம், தேவ சமூகத்துல வைத்த சில மணி நேரத்துல காய்ந்து போன கோல் துளிர்க்க ஆரம்பித்தது. என்ன ஒரு பெரிய சர்ப்ரைஸ் பாருங்க. பன்னெண்டு கோத்திரத்தானுடைய கோலை மோசே அங்க வைக்கிறான். தேவ சன்னிதானத்தில் அந்த கோல் வைக்கப்படுகிறது. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது தேவன் தெரிந்து கொண்ட ஆரோனுடைய கோல் ஸ்தோத்திரம் பூ பூத்து காய்களை கொடுத்தது, வாதுமை பழங்களை கொடுத்தது. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் காய்ந்து போன ஒரு ஒரு கம்ப, ஒரு கோலை ஆண்டவர் துளிர்க்க வைப்பார்னா உங்க வாழ்க்கையை நிச்சயம் சீக்கிரத்தில் துளிர்க்க செய்வார். Praise God. ஆமென் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. யோனாவின் நாட்கள்ல யோனா அழகா உட்காருவதற்காக யோனாவுக்கு ஒரு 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 பாடம் கற்றுக் கொடுக்கும்படியாக சோத்திரம் சில மணி நேரத்துல ஆண்டவர் ஒரு பெரிய ஆமணக்கு செடியை வளரச் செய்கிறார். சில மணி நேரம் இவன் பார்த்திருக்கையில் ஒரு விதை வேகமாய் வளர்ந்து அது பெரிய அளவுல இவனுக்கு நிழல் கொடுக்கிற அளவுக்கு, அது இவனுக்கு சுகத்தை கொடுக்கிற அளவுக்கு வளருச்சு. நான் அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறேன், சில மணி நேரத்துல ஒரு ஒரு செடி அவரால் முளைக்க வைக்க முடியும்னா உங்கள் வாழ்க்கை ஏமாத்திரும், உங்கள் குடும்பம் ஏமாத்திரும். நிச்சயம் உங்கள் வாழ்வு துளிர்க்கும். நிச்சயம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை, குடும்பத்தை, கையின் பிரயாசத்தை, ஆவிக்குரிய வாழ்க்கையை, ஊழியத்தை இதுவரை இல்லாத அளவு சீக்கிரத்தில் துளிர்க்க செய்ய போகிறார். Praise God. Hallelujah. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. தண்ணிக்கு பக்கத்துல வாங்க. நமக்கு தெரியும், ஒரு மரம் துளிர்க்கப்படணும், பசுமையா இருக்கணும், வளரணும் அப்படின்னா ஸ்தோத்திரம் நீர்க்கால்களின் ஓரமாய் இருக்கணும். பைபிள் அதான், நீர்க்கால்களின் ஓரமாய் நடபடணும். தண்ணிக்கு பக்கத்துல வாங்க, ஜீவ தண்ணீராய் இருக்கிற இயேசுவுக்கு அருகாமையில வாங்க. நிச்சயம் நீங்கள் சீக்கிரத்தில் துளிர்ப்பீர்கள். எதற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எதற்காய் கண்ணீர் வடிக்கிறீர்கள்? அந்த காரியத்தில் நீங்கள் துளிர் விடுவதை பார்க்க போகிறீர்கள். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். Praise God. Hallelujah. இயேசுவின் நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கிறேன் ஜனத்திற்காய் வருகிறப்பா, அவர்கள் துளிர் விடுவார்களாக. எஸ் லார்ட். பட்டு போன ஆண்டவரை தழைக்க முடியாதபடி பட்டு போன சகல காரியங்களும் இயேசுவின் நாமத்தினால துளிர்ப்பதாக. Praise God. ஆரோனுடைய கோலும் ஆமணக்கு செடியும் துளிர்த்தது போல சில மணி நாட்கள்ல நேரங்கள்ல கர்த்தருடைய வாழ்க்கையை துளிர்க்க செய்யுங்க ஆண்டவரே.
என் பிள்ளைங்க வளமாய் செழிப்பாய் வாழ உதவி செய்யும். சீக்கிரம் அது நடக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நிச்சயம் நீங்கள் துளிர்ப்பீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா மற்றவங்களை பார்க்க சொல்லி சொல்லுங்க. அநேகருடைய வாழ்க்கை பட்டு போன நிலைமையில இருக்குது. கர்த்தர் உங்க வாழ்க்கையெல்லாம் சீக்கிரத்துல துளிர்க்க வைக்கட்டும். ஆமென். Praise the Lord.